ஆம், சிவசாமியும் கருப்பனும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு.
ம்.
அதாவது ரெண்டு பேருக்குமே சமத்துவம் தான் வேணுமான்னு கேட்டா அஹ், அவங்களோட குறிக்கோள் என்னன்னு கரெக்டா அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில அந்த அசுரன் கிளைமேக்ஸ்ல கூட தனுஷ் சொல்லுவாரு, அஹ், அவங்க பண்ணது அவங்க உன் அண்ணனுக்கு பண்ணது தப்பு, அதை உனக்கு தெரிஞ்ச வகையில நீ எதிர்த்தன்னு சொல்லிட்டு பையன் சிதம்பரத்துல சொல்லிட்டு இருப்பாரு.
ம். ம். ம்.
அதே தான் கருப்பனும் பண்ணியிருப்பான், அவனுக்கு தெரிஞ்ச வகையில அதை எதிர்ப்பான்.
கரெக்ட்.
அப்ப பிளஸ் வந்து அவங்களுக்கு வேற வழியும் கிடையாது.
ம்.
சிவசாமியோட பின்புலத்துக்கும் கருப்பனோட பின்புலமும் ஆல்மோஸ்ட் ஒண்ணுதான் ரெண்டு பேருமே.
ம்.
ஆனா சிவசாமி கிட்ட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, கருப்பன் கிட்ட என்ன இருந்துச்சுன்னு தெரியல நமக்கு கரெக்டா.
ம்.
கருப்பனோட எங்க இருந்து வந்தா, கருப்பன் எங்க பிறந்தான், யாருக்கு பிறந்தா எதுவுமே நமக்கு தெரியாது. ஒரு கூட்டத்துல வாழ்ற ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்துல இருந்து ஒருத்தர் ரெண்டு பேருமே வராங்கன்றது மட்டும் தெரியுது.
ம்.
அப்ப அஹ் அதே மாதிரி ரெண்டு பேரோட ஆர்க்கும் ஒரே மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கு ஒண்ணு நடந்ததுன்றப்ப அதை எவ்வளவு ஃபோர்ஸா அவங்க திருப்ப திரும்ப தட்டி கேக்குறாங்க, how do they avenge it, அதுதான் வந்து நான் அவங்க ரெண்டு பேரோட ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒரு ஒத்துமையா பாக்குறேன்.
ம். ம்.